ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்றீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி, ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ நான் போட போறேன் அப்படின்னா, எனக்கு கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கான பதிலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். சரியா? இப்போ என்கிட்ட வந்து நிறைய பேர் இந்த கவுன்சிலிங் லைஃப் கோச்சில் ஜாயின் பண்ணி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி பேசும்போது சில பேர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அது ஜென்ரல் கொஸ்டின் தான், அது உங்களுக்கு கண்டிப்பா பிரோஜனமான கொஸ்டினா தான் இருக்கும். அந்த கேள்வி என்ன, அதற்கு நான் என்ன பதில் கொடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன் பாருங்க. ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்க மட்டும் எப்படி ஹாப்பியாவே இருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் இந்த தாட்லாம் வராதா, நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வராதா? ஏன்னா நீங்க வந்து டெய்லி பேசிஸ்ல பாசிட்டிவா இருங்க பாசிட்டிவா இருங்க சேனல்ல சொல்றீங்க, பாசிட்டிவா இருங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருந்தா அப்படி சொல்லுவீங்க, ஸோ உங்களால எப்படி முடியுது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, நானும் உங்களை மாதிரி தான். நான் இல்லை, என்ன விட்டுருங்க, நான் ஒரு ஆளே கிடையாது. பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள்லாம் இருக்காங்களே, எல்லாருமே நம்மள மாதிரிதான். உங்களுக்கு என்னென்ன தாட் வருதோ அது எல்லாமே அவங்களுக்கும் வரும், எனக்கும் வரும். ஓகேவா? என்னென்ன தாட் உங்களுக்கு வருது? அதாவது நம்ம வந்து இந்த பகவத்கீதையில சொல்லுவாங்க, ரஜஸ், தமஸ், சாத்வீக குணம், அதாவது மூன்று குணங்கள் சொல்லுவாங்க. நல்ல குணம் இருக்கு, இன்னொன்னு வந்து பொறாமப்படுற குணம், இன்னொன்னு ரொம்ப கெட்ட குணம், தீய குணம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு குணங்களும் கடவுள்கிட்ட இருந்து வந்ததுதான். அதாவது கடவுள் கிட்ட இருந்து மீன்ஸ் கடவுள் தான் இந்த குணத்தெல்லாம் நமக்குள்ள படைச்சு வச்சிருக்காரு. ஆனா இந்த குணத்துல எந்த குணத்தை நம்ம வளர்த்துக்க போறோம் அப்படின்ற உரிமையை கடவுள் நமக்கு கொடுத்துட்டாரு. புரியுதுங்களா? அந்த வகையில உங்களுக்கு என்ன உணர்வுகள் வருதோ அது எல்லாமே ஞானிகளுக்கும் வரும், எனக்கும் வரும். சரியா? ஆனா நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, ஒரு உணர்வு வரும்போது இந்த உணர்வு நல்லதா கெட்டதான்னு நான் முடிவு பண்றேன், என்னுடைய ஆன்மா முடிவு பண்ணுது. இப்போ ஒருத்தவங்களை பாக்குறோம், பார்க்கும்போது பொறாம வருது, என்னடா இது அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிச்சுன்னு ஒரு பொறாம வருதுன்னா அது இயல்பா எல்லாருக்குமே வரும். ஆனா அது நீ பொறாமையா பார்க்க போறியா இல்ல அவங்கள வாழ்த்த போறியா? இந்த கேள்வி இது என்னுடைய ஆன்மா முடிவு பண்ணுது. அப்ப என் ஆன்மா என்ன முடிவு பண்ணுதுன்னா, அவங்கள வாழ்த்து, வாழ்த்துனா இறைவனாக போற, பொறாமப்பட்டனா மனுஷனா போய் குழியில விழ போற அப்படின்றது என் ஆன்மாக்கு தெரிஞ்சதுனால என் மனம் வாழ்த்திடுது. இதுதான் ஞானிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிதான் ஒருத்தர் ஞானி கிட்ட போய் ஒரு விஷயம் கேட்டாராம், உங்களுக்கு மட்டும் கோவம் வராதா, உங்களுக்கு ஆசைகள் இல்லையா, உங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு அந்த ஞானி சொன்னாராம், உனக்கு இருக்கிற எல்லாமே எனக்கு வரும், ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நான் என்னையே கேள்வி கேட்பேன். இப்ப இங்க கோவம் வருது, நீ கோவப்பட போறியா இல்ல விட்டுட்டு அதுல இருக்கிற கருத்தை பார்த்துட்டு நிம்மதியா இருக்க போறியான்னு ஒரு கேள்வி வரும். நான் நல்லதை எடுத்துப்பேன், குட் ஆர் பேடுன்னு இருக்குல்ல, அதுல நான் குட்டை எடுத்துப்பேன்.
அதே மாதிரிதான் நம்ம டெய்லி பேசிஸ்ல நம்ம லைஃப்ல என்னென்ன விஷயம் நடந்தாலும் சரி, உங்க லைஃப்ல இல்ல உங்க ஆபீஸ்ல உங்க வீட்டுல என்ன விஷயம் நடந்தாலும் சரி, உங்ககிட்ட நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. இதுல இருக்கிற கெட்டதை பார்க்க போறியா இல்ல இதுல இருக்கிற நல்லதை பார்க்க போறியா? சிம்பிள். உங்களுடைய எண்ணத்துக்கெல்லாம் நீங்க இடம் கொடுத்துட்டீங்க, அது சொல்லும். அது வந்து எவ்வளவோ கெட்ட எண்ணம் வந்து நிறைய கெட்டதுதான் சொல்லும், உண்மையாவே சொல்றேன். ஆனா அதை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க ஆன்மா வந்து பலவீனம் அடைஞ்சிரும். எண்ணத்து பின்னாடி நீங்க போயிடுறீங்க, ஆன்மாக்கு நீங்க சக்தி கொடுக்கவே இல்லை. ஆன்மாக்கு சக்தி கொடுங்க, ஆன்மா சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு ரெண்டு மனம் இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லலாம், மனம்னு சொல்லலாம், ஆத்மான்னு சொல்லலாம், ஏதோ ஒண்ணுப்பா. உங்களுக்கு ரெண்டு திங்கிங் வருது இல்ல, நல்லது வரும் கெட்டது வரும். அதுல நல்லதை மட்டும் எடுங்க, கெட்டதை எடுத்துக்காதீங்க. சிம்பிள். எடுத்துக்காம விட்டுட்டீங்கன்னா நிம்மதியா வாழ முடியும். ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை பத்தி தான் நம்ம மைண்ட் திங்க் பண்ணும். நம்ம ஆன்மா சொல்லணும், என்ன தெரியுமா சொல்ல கேட்கும், ஏன் இதை போட்டுட்டு இப்படி சுத்திக்கிட்டு விட, ஒரு நிமிஷம் விட்டு தான் பாரு அப்படின்னு. அது சொல்றதை கேட்டுட்டு விட்டுட்டீங்கன்னா நிம்மதியா இருப்பீங்க. இல்ல நான் இதை புடிப்பேன்னு புடிச்சிங்கன்னா இரிட்டேட் ஆகி பொதக்குழியில தள்ளி உங்களை போட்டு மூடிடும். இதுதான் உண்மை. மனுஷனா வாழ போறீங்களா மிருகமா மாற போறீங்களா? புரியுதுங்களா? இதான் மனுஷனா வாழணும் அப்படின்னா ஆன்மா சொல்றதை கேட்கும் போது மனுஷனா மட்டும் நீங்க இல்லை, இறைவனாவே மாறுவீங்க. ஆனா எண்ணம் போற போக்குக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா மிருகமா மாறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில இப்ப நிறைய பேர் மிருகமா சுத்திட்டு இருக்காங்க. சோ நம்ம அட்லீஸ்ட் அந்த மனுஷ தன்மையாவது பிடிக்கணும், சரியா? இதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு ஸ்டேஜ்ல இப்ப நான் சொன்னலையே அந்த 3 குணங்கள் மாறி மாறி வருது அப்படின்ட்டு, உங்களுடைய ஆன்மா சொல்றத நல்ல விஷயத்தை நீங்க கேட்க கேட்க ஒரு ஸ்டேஜ்ல கெட்ட குணம் போயிடும். கெட்ட குணமே உங்களுக்கு இருக்காது, பொறாம வரவே வராது. என்ன நடந்தாலும் அதுல ஆட்டோமேட்டிக்கா நீங்க பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தவிர போக போக ரொம்ப சுலபம். நம்பர் 2, கமெண்ட்ல ஒரு கேள்வி நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, மேனிஃபெஸ்டால தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு சின்ன குழந்தையோட அம்மா வந்து சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க, அப்ப அந்த விஷயத்தை அந்த குழந்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது உங்க கண்ணுக்கு நேரா பண்றது மட்டும் இல்ல, உங்க ஆழ் மனதுல பதிஞ்ச விஷயமும் மேனிஃபெஸ்ட் ஆகும். இப்போ ஒருத்தவங்க சூசைட் பண்றாங்க அப்படின்னா அந்த ஆழ் மனதுல ஆல்ரெடி ஏதோ ஒரு பிறவில அவங்க சூசைட் பண்ணதுனாலதான் இந்த பிறவிலையும் அது பண்ணணுன்ற எண்ணம் அவங்கள தூண்டி அதை பண்ணுது. அப்போ அந்த சூசைடை மேனிஃபெஸ்ட் பண்ணது அந்த பர்சன். புரியுதுங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில கடவுள் நம்மளுக்கு ஒரு சப்ஜெக்டை கொடுத்து அனுப்புவாரு. அந்த சப்ஜெக்டை நம்ம பண்ணும்போது சில பேர் என்ன பண்றாங்க, எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தற்கொலைக்கு உள்ளாக்கி அந்த பிறவியை இழந்துடுறாங்க. இழக்கும் போது அந்த சப்ஜெக்ட்ல அவங்க ஃபெயில்ன்றதுனால திரும்ப இந்த சப்ஜெக்டை அவங்க ரிட்டர்ன் வாழ்ந்துதான் ஆகணும். அப்போ அவங்களுக்கு பாடி கிடைக்கிறதே கஷ்டம்.
அப்படி இப்படின்னு கருணையால, இறைவனோட ஒரு கருணையால திரும்ப அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குதுன்னா அதை விட மோசமா தான் கிடைக்கும். அப்ப அந்த வாழ்க்கையில லாஸ்ட் டைம் அவங்க என்ன பிரச்சனையை அனுபவிச்சாங்களோ சேம் அதே பிரச்சனையை அதே சூழ்நிலை இந்த ஜென்மத்துல வந்து நிற்கும். அப்படி நிற்கும் போது இப்ப நீ திரும்ப வாழ்ந்துற போறியா இல்ல இந்த சூசைட அனுபவிக்க போறியா அப்படின்றது ஒரு கேள்வியா வரும். திரும்பவும் சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்ப ஃபெயில், திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா இதான் நடக்கும். அப்ப இவங்க கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த சூசைட் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்களுக்கே தெரியாம உள்ளுக்குள்ள அவங்க ஆழ்மனதுல இருந்ததுனாலதான் அது திரும்ப மேனிஃபெஸ்ட் ஆகுது. அப்போ மேனிஃபெஸ்டேஷன்ன்றது இந்த பிறவியை பொறுத்தது மட்டும் இல்ல, அது பல பிறவிகளை சம்பந்தப்பட்டதுன்னு சொல்ல வரேன். அப்ப அந்த குழந்தையோட நிலைமை என்ன? அந்த குழந்தையோட நிலைமை என்ன அப்படின்னா, அது ஒரு பிறவியில அப்படிதான் அதோடைய குழந்தைய அதை விட்டுட்டு போயிருக்கும். அப்ப அதோடைய கர்மாவை அனுபவிக்கணும்ல. ஒரு குழந்தைய விட்டுட்டு போனா என்ன தண்டனை, என்ன கவலைன்றதை அந்த ஆன்மா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த குழந்தை என்ன பண்ணும், சூசைட் பண்ண போற அம்மாவை செலக்ட் பண்ணி அந்த வயித்துல பிறக்கும். எல்லாமே கரெக்டா தான் இந்த உலகத்துல நடக்குது, எதுவுமே தவறா நடக்கல. நம்ம கண்ணுக்கு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க, ஏன்னா நமக்கு இருக்கிற இந்த கண்ணோட்டத்துல பார்க்கும்போது நமக்கு ஒண்ணுமே புரியாது. ஆழ்ந்த அர்த்தம் ஒவ்வொரு விஷயத்திலயுமே இருக்கு, சரியா? அப்ப மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது பண்றது மட்டும் இல்ல, அது ஆழ்மனம் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சரி, போன ஜென்மத்துல அவங்க சூசைட் பண்ணாங்க, இந்த ஜென்மத்துல அவங்க பாசிட்டிவா வாழ்ந்திருந்தாங்கன்னா அந்த சூசைட் தாட் வருமா? என்னோட கேள்விதான். அந்த தாட் வந்திருக்குமா? வரவே வராது. நான் தினைக்கும் என்ன சொல்றேன், பாசிட்டிவா இருங்க, பாசிட்டிவா பாருங்க, நல்லதை திங்க் பண்ணுங்க நான் சொல்றேன். அப்ப அது பண்ணிட்டா எப்படி சூசைட் தாட் வரும்? வராது இல்ல. அப்ப அது பண்ணாம விட்டதுனால தானே திரும்பவும் இந்த நெகட்டிவ் தாட் நம்மளுக்கு வருது. சோ அதனாலதான் நான் சொல்றேன், உங்க லைஃபை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி ஆழ்மனதுல என்ன நடந்தாலும் சரி, போன ஜென்மத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அந்த ஒரு எண்ணம் தான் உங்க மனசுல இன்னமும் இருக்குனாலும் அந்த ஆழ்மனதை மாத்தக்கூடிய சக்தி உங்களுடைய பிரசன்ட் மேனிஃபெஸ்டேஷனுக்கு இருக்குல்ல. அப்ப நீங்க நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷனை, ஒரு பொருளை அடையிறதோ ஒரு வேலையை அடையிறதோ மட்டும் மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது. நம்மளுடைய உள் உணர்வு, அந்த மனசை நல்லதா மாத்துறது கூட ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான். புரியுதுங்களா? அந்த மேனிஃபெஸ்டை எல்லாரும் பண்ணுங்க, ஓகேவா? சரி, இன்னைக்கு வந்து 2 கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ இதுல உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல போடுங்க. நான் இன்னைக்கு பேசுறது எல்லாமே என்னுடைய குருவான ஸ்ரீமாதா அமிர்தானந்தம்பைக்கே சமர்ப்பணம். ஏன்னா பேசுறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட தான் சொன்னேன், இன்னைக்கு என்ன பேசணுமோ நீ பேசுமா, நான் எதுவுமே வந்து கான்செப்டை வச்சுக்காம தான் நான் ஆரம்பிச்சேன். அது இந்த கான்செப்ட்ல போய் முடிஞ்சது. ரொம்ப நன்றி, இறைவனுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். Thank you, thank you, thank you universe.